ராமநாதபுரத்தில் மாவட்ட கேரம் சங்கம் சார்பில் பள்ளி, கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவ, மாணவிகள் கலந்து கொண்ட மாவட்ட அளவிலான கேரம் போட்டி நடைபெற்றது. வெற்றி பெற்ற மாணவ, மாணவிகளுக்கு கேடயம் மற்றும் சான்றிதழ் வழங்கினர். ராமநாதபுரம் மாவட்ட கேரம் சங்கம் சார்பில் மாவட்ட அளவிலான கேரம் போட்டி சேதுபதி சீதக்காதி விளையாட்டரங்கில் நடைபெற்றது. இதில் பன்னிரண்டு பள்ளிகள், ஆறு கல்லூரிகளில் இருந்து முன்னூற்று பதினாறு மாணவ, மாணவிகள் கலந்து கொண்டனர். இருபத்தி ஏழு டேபிள் வைக்கப்பட்டு ஒற்றையர் மற்றும் இரட்டையர்கள் போட்டியாக நடைபெற்றது. இதில் மாவட்ட விளையாட்டுத்துறை அலுவலர் தினேஷ்குமார் தலைமை வகித்து போட்டியை துவக்கி வைத்தார். கேரம் சங்க தலைவர் ஆ. சிவக்குமார் முன்னிலை வகித்தார். விளையாட்டுப் போட்டிக்கு நடுவர்களாக பேச்சிமுத்து மற்றும் எம். கண்ணன் செயல்பட்டனர். இதில் வெற்றி பெற்ற மாணவ, மாணவிகளுக்கு கேடயம் மற்றும் சான்றிதழ் வழங்கினர்.